அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அப்பா இந்தப்பா இன்னொன்னு சாப்பிடுப்பா.
வேண்டாம், எனக்கு போதும்.
ஒன்னே ஒண்ணுப்பா.
குளிக்க போன வீட்டுக்காரர் வந்துருவாரு, அவருக்கு சுட்டு வை. இல்லாட்டி மழையில வர மாதிரியாத்தா மல்லு கட்டுற மாதிரி ஆடுவாரு. எனக்கு போதும், அவருக்கு சுட்டு வை.
இந்தா சீக்கிரம் கிளம்பு, ஸ்கூலுக்கு நேரமாகுது.
சரி சரி.
ஏய் என்னடி சாப்பாடு ரெடியா?
இன்னொரு 10 நிமிஷம் ஆகும், உட்காருங்க.
என்னது 10 நிமிஷம் ஆகுமா? காலையில இருந்து என்ன இருந்த?
வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருந்த நடக்கிறதே வேற.
என்னடி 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 நடக்கிறதே வேற?
விடுறா விடுறா, இன்னொரு தடவை என் மேல கை வச்ச சந்தி சிரிச்சு போட்ட உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னடி என்ன திமிரா பேசுற?
ஏய், இந்த கைய வாங்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. அப்புறம் நான் பொம்பளைவே இருக்க மாட்டேன் தெரியுமா? நானும் காலையில எழுந்திருச்சு வீடு வாசல் எல்லாம் பெருக்கி பைப்ல தண்ணி பிடிச்சிட்டு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு எத்தனை வேலை தான் செய்யறது? ஊர்ல உலகத்துல இருக்கிற ஆம்பளைங்களா இப்படி குடும்பம் நடத்துறாங்க?
இங்க பாருடி, எவன் நல்லா குடும்பம் நடத்துறானோ அவனோட போய் இருந்துக்க. இன்னும் இங்க நிக்காத, கொன்றுவேன், போயிருங்க இருந்து.
இவெல்லாம் ஒரு மனுஷன். ஜென்மம் கேடு கட்ட ஜென்மம்.
அப்பாவும் அம்மாவும் ஒருத்தர் ஒருத்தர் சரியாக புரிஞ்சுக்காம, விட்டு கொடுத்து வாழ தெரியாமல் ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி சண்டை போடுவாங்க. சில நேரத்தில் இவங்க போடுற சண்டையை ஊரே நின்று வேடிக்கை பார்க்கும். நான் பக்கத்தில் இருக்கேன், என் மனசு காயப்படும் கூட நினைக்க மாட்டாங்க. என்னை விட அவங்களுக்கு அந்த சண்டை தான் முக்கியமாக தெரியும். இந்த ஊரில் இருக்கிற சில குழந்தைங்க மேலே அவங்க அவங்க அப்பா அம்மா பாசமாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஏக்கமாகவும் பொறாமையாகவும் இருக்கும். எல்லாருக்கும் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு பெற்றவங்க தான் சொல்லித் தருவாங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா என்னை பெற்றதோடு சரி, என்னை வளர்த்தது எல்லாமே என் பாட்டி தான். எனக்கு விஷ்ணுன்னு பேர் வச்சதே என் பாட்டி தான். என் அப்பா அடித்தாலும் என் அம்மா என்னை அடித்தாலும் நான் வருத்தப்பட்டதே இல்லை. அப்போல்லாம் என் பாட்டி எனக்கு ஆறுதலாக இருக்காங்கங்கிற சந்தோஷம் இருக்கும். என்னை வளர்த்தது மாதிரி தான் என் பாட்டி எங்கள் அப்பாவை வளர்த்துருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை அதோட மதிப்பு தெரியாமல் எங்கள் அப்பா என் பாட்டி கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டார். அதனால் என் பாட்டி ஊருக்கு ஓரமாக ஒரு ஓட்டு வீட்டில் தனியாக சமைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏ என்ன இடத்த வித்துட்டு பணம் தர மாட்டியா நீ? மரியாதையா போய் பத்திரத்தை எடுத்துட்டு வா, இல்லைன்னா நான் உன்னை கொன்றுவேன். ஒழுங்கா போய் பத்திரத்தை எடுத்துட்டு வா.
குடியார பையா, குடிச்சு குடிச்சு எல்லாம் போச்சு சொத்து.
ஏ எதுக்கு எடுத்தாலும் உன் வீட்டுக்காரன் சம்பாதிச்ச சொத்துன்னு சொல்லிட்டு இருக்கிற, அதை விற்காம இங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற நீ?
நான் கொடுக்க மாட்டேன் போடா.
என்ன நான் சொல்ல கேட்காம
குடுறா, என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க பாரு, பத்திரத்தை எடுத்துட்டு வராம நீ இந்த பக்கம் வந்துடாத போ.
என்ன கட்ட முடிச்சு தள்ளுறானே, இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? இவன் இப்படி பண்றானே. என் பேரன் பெரியவன் ஆகுதுடா. என்னைவா முடுக்கிற நீயே என் பேரை வச்சிடுறா.
என் அப்பா பாட்டியை வீட்டை விட்டு துரத்துனது ஒரு கொடுமையான செயலாக இருந்தால் கூட என் பாட்டி அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசல.
பாட்டி பாட்டி.
என்னம்மா தக்காளியே நல்லா இல்லை, 20 ரூபா சொல்ற.
வாங்கிட்டாலும்
இன்னும் 20 ரூபாய்க்கு கம்மி இல்லையா?
இல்ல இல்ல.
ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கிறேன்?
ஒன்றும் இல்லை
அப்புறம் உம்முன்னு இருக்கிறேன். ஏண்டி என்ன பெத்தவள ஏன் அழுகுற? எதுக்குடி அழுகுற?
பாட்டி, என்னை எதுக்கு தான் பெத்தாங்களோ, பெக்காம இருந்திருக்கலாம்.
ஏன்டா அப்படி சொல்ற? அப்பனா அம்மாவும் சண்டை போட்டாங்களா?
நான் இருக்கேன்னு கூட பார்க்காம அப்பா அம்மா என் முன்னாடி சண்டை போட்டாங்க.
எந்த நேரத்தில் வந்து என் வகுத்துல பிறந்தானோ அதெல்லாம் நீ கண்டுக்காதப்பா. இன்னைக்கு நேத்தா சண்டை போடுறான். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா போட்டு போறாங்க. பாட்டி பாசமா நான் இல்ல. இந்தா போய் வா.
என்ன பண்றது, எல்லாரையும் வீட்லயும் இப்படிதான் இருக்கு.
ஒரு காய்க்கு நல்லா இல்லை, கத்திரிக்காய் இருக்குதா?
பாட்டி நான் போயிட்டு வரேன்.
சோறு வச்சுக்கிட்டு எடுத்துட்டு போறியாப்பா?
சோறை நான் எடுத்துக்கிட்டேன், தோசை உனக்கு தட்டில் மூடி வச்சிருக்கேன் பாட்டி.
சரி, சண்டை போட்டதா நினச்சிட்டு இருக்காதய்யா. இன்னைக்கு தான் சண்டை போடுறாங்களா? தினம் தானே சண்டை போடுறாங்க. ஒரு சோறு ஆள் கொடுக்காம நீ சாப்பிடையா, நல்லா படியா.
ம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். முதல்ல இந்த முத்துன முருங்கைக்காங்கிறத விட்டுட்டு நல்லா கறிமீனை எடுத்து சமைச்சு போடு.
என்னதே முத்துன முருங்காயா? இந்த பங்கினி வெயில்ல கொண்டு வரதே பெருசு, இதுல வேற முத்துனது தொத்துனது வேற சொல்றீங்களா?
நானும் பார்க்குறேன், 3 நாளாக இந்த கூடையை வச்சே சுத்துறீங்களே.
இந்த கூட தான் பழசு, உள்ள இருக்கிற சரக்கெல்லாம் புதுசுதான், இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்.
நான் எப்படி நம்புறது இது இன்னைக்கு எடுத்த சரக்கு தானே?
நான் என்ன சொன்னா நீ நம்புவப்பா?
நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டா எல்லா காய்கறியும் எங்கள் பாட்டியும் வாங்கி சொல்கிறேன்.
ஆ ஆ
அப்படி என்ன தராசா நீ புதுசா சொல்ல போற?
வாய்மை எனப்படுவது யாதன் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல். புறந்தூய்மை நீரால் அமைய அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
என் ராசா 100 ஆயிசாருடா.
சரி பாட்டி, மறக்காம 2 ஐஸ் வாங்கி வைய, நான் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வா.
அம்மா போஸ்ட்.
போஸ்டா?
ஆமாம்மா.
ஆச்சரியமா இருக்கு.
அதுக்கு என்னம்மா பண்ணுறது, எங்கள் வேலை நாங்கள் செஞ்சு தானே ஆகணும்.
இப்பெல்லாம் யாரு லெட்டர் போடுறா? போஸ்ட்மேனை பாக்குறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு.
யோ, இங்க என்ன பண்ற நீ?
போஸ்ட் கொடுக்க வந்தேன் சார்.
யோ, வந்தமா போஸ்ட கொடுத்தமா போனமான்னு இருக்கணும். இங்க என்ன சிரிச்சு பேசிட்டு இருக்க நீ?
அப்படிலாம் இல்லை சார், அவங்க எங்கள் தங்கச்சி மாதிரி சார்.
யோ போயா, தங்கச்சி நொங்கச்சின்னு போயா. என்னடி போஸ்ட்மேனை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கியா?
என்னங்க ஏன் இப்படி எல்லாம் தப்பா பேசுறீங்க?
மாப்பிள, ஏன் மாப்பிள இப்படி ஒண்ணு இல்லாத விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்துறீங்க?
ஓ, தங்கச்சிக்கு அண்ணன் வக்காலத்து வாங்க வந்துட்டியோ? இவ லட்சணம் தெரிஞ்சுதான் நான் பேசிட்டு இருக்கிறேன். நீ வாயை மூடிட்டு போயா.
அப்படிலாம் பேசாதீங்க மாப்பிள. முதல்ல உங்களை நம்புங்க, உங்க பொண்டாட்டியை நம்புங்க. கட்டின பொண்டாட்டியை சந்தேகப்படுறவன் நல்ல மனுஷனே இல்ல.
ஏய், என் வீட்டு பஞ்சாயத்துல தலையிட உன்னை யாரும் கூப்பிடலங்க.
மாப்பிள, நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் பண்ண வரல. யதார்த்தமா வந்தேன், யதார்த்தமா பார்த்தேன், யதார்த்தமா தான் பேசுறேன். என் தங்கச்சியை நடத்துறது ஒண்ணும் சரியில்லை மாப்பிள.
புத்தி சொல்ல வந்துட்டியோ? இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா பொழந்துரும் பொழந்துன்ன.
மாப்பிள, என்ன நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல மாப்பிள, என் தங்கச்சி கண் கலங்கி நிக்கிறதை என்னால பார்க்க முடியாது. காசு பணம் நிம்மதியை கொடுக்காத மாப்பிள. நல்ல புருஷங்கிறவன் பொண்டாட்டியை அன்பா நடத்தணும். நான் சொல்றத சொல்லிட்டேன். வரேன் தங்கச்சி, வர மாப்பிள.
போடா, பெரிய இவ மாதிரி பேச வந்துட்டான்.
இத பாரு, என்ன பத்தி எது வேணா பேசு, எங்க அப்பா அம்மா பத்தி ஏதாவது தப்பா பேசுன
என்னடி சவுடால பேசுற? உங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் நான் அப்படிதாண்டி பேசுவேன்.
என்ன வேணா உனக்கு சும்மா கட்டி கொடுக்கல. 35 பவுன் நகை பண்டம் பாத்திரம் எல்லாம் போட்டு நல்லா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்டி, இனிமே எவனும் என் வீட்டு பக்கம் வரக்கூடாது.
என்னடி அது ரொம்ப நேரமா புகை மட்டும் தான் வருது, நெருப்ப காணுமேன்னு நினைச்சேன். இனிமேதான் கொழுந்து விட்டு எரியும்.
என்னடி காலையிலயும் நைட்லயும் தான் களை கட்டும்னு நினைச்சா இப்போ மத்தியானத்துலயும் களை கட்டிடுச்சா? என்ன படம் ஓடுதுடி?
பேசாம கேளு.
உங்க ஆத்தாமா அந்த வீட்டுக்கு வந்தாலும் இல்ல நீ அவங்க வீட்டுக்கு போனாலும் நீ எங்க இருக்க கூடாது.
எனக்கு எந்த நல்லது கெட்டதும் பண்ணவும் மாட்டேன். ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வந்தாலும் என்ன அடிக்காமல இருக்கவும் மாட்டேன். ஒரு கல்யாணம் காது குத்துக்கு பழைய புடவைய தோச்சு கட்டிக்கிட்டு போனாலும் எவனடி பார்க்க போறேன்னு சந்தேகப்பட்டு 4 நாளைக்கு நார் அடிச்சிருவேன்.
ஆமாடி, இப்ப கூட திருவிழா கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு யாரடி பார்க்க போற?
ஏய், என்ன பத்தி ஏதாவது தப்பா பேசுறேன்னு வச்சுக்கோ.
ஏய், இப்படி எல்லாம் உன்னை விட்டா வேலைக்கு ஆகாதுடி.
விடுறா, விடு.
பாத்தியா?
போதும்டா சாமி, உன்னோட இனிமே என்னால குடும்பம் நடத்த முடியாது. வேற தினம் உன்கிட்ட அடிபட்டு சாவறதை விட வேற எங்கேயாவது போய் சாவறதே மேலு. இங்க இருந்தா நீ என்ன அடிச்சே கொன்னுடுவ. இங்க பாருடா, இனிமே எனக்கு உடம்புல அடி வாங்குற அளவுக்கு தெம்பில்ல. நான் போய் சேர்றேன்.
இப்படி கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து சாவரன் சாவரன்னு சொல்ற, ஆனா செத்து தொலைய மாட்டேங்கிறிய.
என்ன பொண்ணுமா நீ கையில போய் அசிங்கமா நகத்தை வளர்த்துக்கிட்டு?
கையில தான்ப்பா நகை வளர்ப்பாங்க, பின்ன தலையில நகை வளர்ப்பாங்க. இதான்ப்பா ஸ்டைலு.
பொண்ணு நீ நகை வளர்க்கலனாலும் ஸ்டைலா தான் இருப்ப. இதை பாரு செல்லம், இதெல்லாம் அழகா இல்லாம அசிங்கமா இருப்பாங்க பாரு, அவங்க செய்யற வேலை.
பொண்ணுகிட்ட பேசுனது போதும், இந்தாங்க வடைய சாப்பிடுங்க.
ஏன் பொண்ணு நான் இருக்கேன்ல அப்பா, சுட்டுவிடாது கையா.
என்னங்க வடை நல்லா இருக்காங்க?
என்ன சார் இப்படி கேட்ட? இப்படி கேட்க உனக்கு எப்படி மனசு வந்தது? உன் கைப்பட்டா அந்த சமையலோட டேஸ்டே தனி. அதுவும் இல்லாம அன்னைக்கு நான் பொண்ணு பார்க்க வந்தப்ப முதல்ல நான் மயங்கிறது உன் சாப்பாட்டுல தானே. உன் கைப்பட்டா எல்லாமே சிறப்பா இருக்கும்.
உங்க சிறப்பு இருக்கட்டும், உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரியே இருக்கே.
சிச்சி, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் சரியா இருக்கு.
சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு எல்லாம் தெரியுது. அம்மா, அப்பா இன்னும் சாப்பிடவே இல்ல, எனக்கு தான் ஊட்டிட்டு இருந்தாரு.
சுச்சு.
அம்மா, எந்த விதத்திலயும் அப்பா உன்னை விட்டே கொடுக்கல. ஏமா என்னக்காச்சும் அப்பா உன் மேல கோவப்பட்டிருக்காரா?
ம்.
என்ன பொண்ணுமா நீ, எங்களுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டுருவ போல் இருக்கு. உங்க அம்மா சமையலை நான் சாப்பிடும் போது அதுல குறையே இருந்தா கூட நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதை அவ சாப்பிடும் போது அதுல என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சு மறுபடியும் அதை அவ சரி பண்ணிக்குவா.
டேய் மருமகனே, இங்க வாடா.
ஐயா சாப்பிடையா.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
சாப்பாட்டுல கோவத்தை காட்டாதய்யா, சாப்பிடையா.
அதான் எனக்கு வேணாம்னு சொல்றேன்ல.
ஏப்பா அழுகுற? நீ சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல, அழுகாதய்யா. இந்த பாட்டி உசுரோடு இருக்க வரைக்கும் நீ கவலைப்படாதய்யா. நான் செத்தா தானே நீ கவலை பண்ண.
எனக்கு செத்து போகலாம் போல இருக்கு பாட்டி.
ஐயா, ஏன் ஐயா இப்படி எல்லாம் சொல்ற? இந்த பாட்டிக்கு நல்லது கெட்டது நீ தாயா பார்க்கணும். உன்னை தவிர வேற யாரையா எனக்கு இருக்காங்க? உனக்காக தாயா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லாத ஐயா. இந்தா இந்தா சாப்பிடையா, சாப்பிடையா. ஆ ஆ சாப்பிடு. ஆ
வாங்க அக்கா.
என்ன தம்பி, பாட்டி என்ன சொல்றாங்க? சாப்பிட்டாங்களா இல்லையா?
ம், சாப்பிட்டாங்கக்கா.
இப்ப எப்படிமா இருக்கு?
அக்கா, நீங்கள் இங்கே எவ்வளோ நேரங்க இருப்பீங்க?
ஏன், என்ன விஷயம்ப்பா?
இல்லை, நீங்கள் இங்கே கொஞ்சம் நேரம் இருந்தீங்கன்னா போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துடுவேன்.
அப்படியா, சரி போயிட்டு வா.
சரிங்கக்கா.
இப்ப எப்படிமா இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா.
மூச்சு இழுத்து விடுங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மயக்கம்லாம் வந்திருக்காமா?
இல்லைம்மா, முந்தியெல்லாம் இப்படி வந்ததே இல்லைம்மா. ஆஸ்பத்திரி பக்கம் போய் ரொம்ப வருஷமாச்சும்மா.
இல்லம்மா, நான் ஏன் கேட்குறேன்னா உங்களுக்கு வந்தது வெறும் மயக்கம் மட்டும் இல்லை. காலையில நிறைய பேர் இருந்ததுனால இந்த விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்லல. பொதுவா மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டா அது காது வழியாவும் மூக்கு வழியாவும் வெளியில வரும். அப்போ இந்த மாதிரி மயக்கம் வரும். ஏதாவது கவலைப்பட்டு ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா மூளையில ரத்த கசிவு ஏற்படும். நான் இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்க திருச்சி இல்ல தஞ்சாவூர்னு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் எல்லாம் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் உங்க உயிரை காப்பாற்ற முடியும். ஏன்னா இதெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே சரி பண்ணிட்டா உங்க உடம்புக்கு நல்லது. மறுபடியும் இந்த மாதிரி மூக்குல ரத்தம் வந்தா உங்க உயிருக்கே ஆபத்துமா?
ம், பரவாயில்லம்மா. எனக்கு என்ன இப்போ வாழ்கிற வயசா? வாழ்ந்த அனுபவிச்ச வயசு தானே. என்ன பண்ணாலும் ஒரு நாளைக்கு போகிற உயிர் போய்த்தானே ஆகும். அவ்வளோ தூரம் போய் என் உயிரை காப்பாற்றி வந்தாலும் கூட எனக்கு யாரும் எவருன்னு கேட்பார் இல்லை. இப்போ கூட என் பேரனை விட்டுட்டு போயிடுவாருந்தா அந்த கவலையில் தான் இப்படி ஆயிடுச்சு.
ஏன் உங்க பிள்ளைய வந்து பாத்துக்க சொல்லுங்க, இல்லைன்னா மருமகளை வந்து பார்க்க சொல்லுங்க.
அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப படித்தவங்கம்மா. காலையிலேருந்து நான் இப்படி இருக்கிறது ஊருக்கே தெரியும். ஏன் என் பிள்ளைக்கும் தான் தெரியும். யாரும் வந்து எதுவும் எட்டி பார்க்கலம்மா. சாவை விட பெரிய விடுதலை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையம்மா. தலையெழுத்து என்னவோ அப்படித்தான் நடக்குமா. எல்லாம் என்னோட விதின்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
அதுக்காக சொல்லலமா, எல்லாமே தலைவிதிப்படிதான் நடக்கும்னா அப்புறம் ஏன் நம்ம கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம்? நம்ம வாழ்க்கையில தலைவிதியை எழுதினது கடவுள் தான். அதுல கடைசி பக்கத்தை மட்டும் பிளாங்காவே விட்டுருக்காரு. ஏன்னா அதுல நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம எழுதிக்கிறதுக்காக தான். ஆஸ் ஏ டாக்டர் உங்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, அதுக்கான ஏற்பாடை நான் பண்றேன்.
அது சரி, உங்க பேரன் எங்க போறான்னு நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்க?
என் புள்ள டவுன்ல தொழில் பண்றான், அங்கேயே வீடு எடுத்து தங்க போறான். என் பேரன் அங்க போறான்னா அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்குது.
பாசத்துக்கு விலை பேச முடியாது. ஆனா நீங்க கொஞ்சம் கவலைப்படாம டென்ஷன் ஆகாம இருந்தா உங்க உடம்புக்கு நல்லது. பால் வாங்கிட்டு வந்துட்டியா?
ம், வாங்கிட்டு வந்துட்டேங்க.
நீ வர்ற வரைக்கும் உங்க பாட்டிய பத்திரமா பாத்துக்கிட்ட, சந்தோஷமா?
ரொம்ப நன்றி அக்கா. இருங்கக்கா, காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க.
உனக்கு காஃபியெல்லாம் போட தெரியுமா?
ம், தெரியாது.
அப்புறம் எப்படி காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொன்ன?
பொதுவாக முதல்ல யாரை சாப்பிட கூப்பிட்டாலும் வேணாம் தான் சொல்லுவாங்க. மறுபடியும் சொன்னாதான் சாப்பிடுவாங்க. நாளைக்கு நீங்கள் வெளியே போயிட்டு விஷ்ணு வீட்டுக்கு போனேன், அவங்க வீட்டில் காப்பி தண்ணி குடிக்கிறியான்னு கூட கேட்கல அப்படின்னு நீங்கள் வெளியே போயிட்டு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
ரொம்ப சமத்தா பேசுறடா கண்ணா.
அக்கா, நான் சும்மா தான் சொன்னேன். பாட்டி காப்பி போடுவ, இருந்து குடிச்சிட்டு போங்க.
பரவாயில்லடா கண்ணா, நீ சொன்னதே போதும். ஊருக்குள்ள போய் உன்னை ரொம்ப நல்ல விதமாவே சொல்றேன், சரியா?
ம்,
சரிம்மா, நான் கிளம்புறேன். உடம்ப பாத்துக்கோங்க.
சரிம்மா.
வரேன்டா கண்ணா.
சரிங்க அக்கா.
ஏய் கிளவி, வீட்டுக்குள்ள என்ன பண்ற? வெளியில வா. ஏய் ஏய் வெளியில வாங்குற, வெளியே வர்றியா இல்லையா? ஏய் என்ன சொன்ன? ஏய் என்ன சொன்னாங்கறல்ல?
யாருக்கிட்டப்பா நான் என்ன சொன்னேன்?
அந்த டாக்டர் பொண்ணுகிட்ட என்ன சொன்ன?
நான் என்னப்பா சொன்னேன்?
புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு எனக்கு சோறு தண்ணி போடாம என்னைய விரட்டி விட்டான்னு சொன்னியா நீ? ஏய் கிழட்டு முண்டமே, சோத்த திங்கிறியா எதை திங்கிற? 4 பேர் இருக்கிற இடத்துல அவளாம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு போறா. இங்க பாரு, இந்த மாதிரி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறத ரோட்ல போறவன் பாத்துட்டு வந்து என்கிட்ட சொன்னா உன்னை ரெண்டா பொளந்து போட்டுருவேன். இவகிட்ட சொன்ன மாதிரி ஊர்ல எத்தனை பேர்கிட்ட நீ சொல்லி வச்சிருக்க? உன் தொல்லை தாங்க முடியாம தானே உன்னை ஊட்ட விட்டு வெளியில அனுப்பிட்டேன். கட்டையில போற வயசுல உனக்கு எதுக்கு வேண்டாத வேலை? இனிமே யாராச்சும் வந்து என்ன கேட்டா உன்னை பெத்தவனை கூட பார்க்க மாட்டேன், கல்ல தூக்கி போட்டு கொன்றுவேன்.
ஏன்டா இப்படி பேசுற?
ஏன் நீ செத்து தொலை வேண்டிய வயசுல உயிரோட இருந்துகிட்டு ஏன் உசுறு எடுத்துக்கிட்டு இருக்கிறிய? ச்சே.